கேசாத்யவம்சகலசோதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்மகுருவரியபதாப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதங்குணாப்திம் சம்பத்குமார குருவரியமஹம் பிரபத்யே. நீளாதுங்கஸ்தனகிரிதடே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரகா சித்தமத்யாவயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாமராத்யபுங்க்தே புரா தஸ்யை நமயினவிதம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பொன்னதிருப்பாவை பல்பதியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாறு பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்ன விதை என்ன விம்மாத்தம் நாங்கடவா வண்ணமே நல்கு. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யுங்கிரீஷகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்து இந்த பரவல்லி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாள்காலே நீராடி மெய்யிட்டிருந்தோம் மலரிட்டு நாமடியோம் செய்யாதனை செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். ஆண்டாள் தாயாரை சீதா பிராட்டி கம்பேர் பண்றா, பூமி பிராட்டி கம்பேர் பண்றா, நீலா தேவிக்கு சமமாக சொல்றா. இந்த விஷயம் என்ன? சீதா பிராட்டி எந்த மாதிரி சீதா லாங்கூல சீதா லாங்கூல பத்ததி அப்படின்னு சீதா பிராட்டி எந்த மாதிரி அந்த நிலம் உழுச்சு கிடைத்தாளோ அந்த மாதிரி பெரியாழ்வாருக்கு கிடைத்தாள். என்ன பண்ணி வச்சா? எம்பெருமானுடைய கலக்கணம் அப்படின்ற கலகத்துக்காக ஒரு நோன்பு நோற்க ஆரம்பிச்சாள். அந்த நோன்பிலே மார்கழி நோன்பு. அந்த நோன்புக்கு என்ன உபகரணங்கள் அப்படின்னா செய்யாதனை செய்யோம் தீக்குறளைச் சென்றோரோம் மையமும் பிச்சரையும் மாந்தரையும் கை காட்டி அப்படின்னு அந்த எம்பெருமானுடைய சரீரத்துக்கு வேண்டிய நோன்புக்கு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அப்படின்றோம். பண்ண வேண்டியதுன்னா விட வேண்டியதுன்னா இந்த விஷயத்தை தெளிவுபடுத்துறதுக்காக வையத்து வாழ்வீர்கள், பூமியில் இருக்கிறவாளேன்னு பிரச்சனை. வையம்னா பிரபஞ்சம், வாழ்வீர்கள். இதுக்கு வியாக்கியாத்தாக்கள் என்ன சொல்றான்னா, இந்த இடத்தில் பூத்தா போலே படுகின்றான். குமிட்டி வச்சுட்டு இருக்கான். யாரு? தட்டான். அவன் அங்க இந்தளம் என்று பேர் இருக்கு. அந்த இடத்துல பூ வளர முடியுமா? பூ வளரணும், தண்ணி இருக்கணும். இங்கே இந்தளம்னா குமிட்டியில பூ வளர்ந்த மாதிரி நாங்கள் இருந்துருக்கோமா இந்த பிரபஞ்சத்துக்குள்ள. இந்தரத்தில் பூத்தா பூ பூத்தா போலே என்கிறபடியே வையத்து வாழ்வீர்கள், அந்த மாதிரி நான் இருந்துருக்கோம் அப்படின்னு சொல்ற. நாமும் நம் பாவைக்கு செய்யுங்கிற கேளீரோ. இந்த எம்பெருமானோட கலக்கிறதுக்காக முடியான இந்த நோன்பிலே பண்ண வேண்டியது என்ன? அதுக்கு என்ன சொல்றா? எந்த பெருமானை கேட்கிற? நாராயணனே நமக்கே விருதுவான்னு பரவாசுதேவன் நாராயணன் சொல்றார். இப்ப வியூகவாசுதேவனான இந்த எம்பெருமானை பற்றி சொல்றார். பார்க்கடல் பையத்துகின்ற பரமனடி பாடி யூகம் யூகாந்தரங்கள் அப்படின்னு. எம்பெருமான் முதல் இருந்த இடம் பரவாசுதேவன் பரமபதத்தில். அவனுக்கு அப்ளிகேஷன்ஸ் நிறைய வந்தது. என்ன அப்ளிகேஷன்ஸ்? தேவதைகள், ராட்சசாள் எல்லாரும் வந்திருந்து எம்பெருமான கேட்கிறா. என்ன கேட்கிறா? நமக்கு நன்மையாகணும், கஷ்டம் இருக்கு, இந்த கஷ்டத்துக்கெல்லாம் அங்க வாங்கோன்னு பார்க்கடல் ஓம்புட்ஸ்மன் பேர், அந்த இடத்துக்கு வாங்கோ, அங்கெல்லாம் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் பார்க்கிறேன்னு. அங்கன்னு குதித்த விடம் என்று பேர். அங்கே இருந்து குதிச்சு க்ஷீராப்தியிலிருந்து பிறந்திருக்கானா எம்பெருமான். க்ஷீராப்தி எம்பெருமானுக்கு என்ன? மேகஷியாமம் பீடகுவிசேவாசம் அப்படி தினம் சஹஸ்ரநாமத்தில் சொல்றோமே, அந்த ஸ்லோகமே தியான ஸ்லோகம். அந்த க்ஷீராப்தி பார்க்கடல் பையத்துகின்ற பரமன் சொல்றதுனாலே வியூக எம்பெருமானை பற்றி சொல்கிறது. முதல இந்த பாசரத்தாலே பரவியூக விபவ அந்தர்யாமி அச்சா எம்பெருமான்களை எழுப்பி பெருமாளை எழுப்புறது ஆண்டாள் தாம்படி என்றார். பிச்சம் பேர் பெருமாளை தபஸ் பண்றாளே தவிர பெருமாளை எழுப்புறமுடியான விஷயம் ஆண்டாளுக்கு இருக்கிறதுனாலே கைங்கரிய பிரார்த்தனைக்கு எப்படி பண்ணணும், திருவாராதனை பண்ணணும்னு சொல்றது விஷயத்தை சொல்றது. அதுக்கு என்ன பண்ண வேண்டியது? முதல் பாட வேண்டியது. யாரு பாட வேண்டியது? பார்க்கடல் பையத்தின் பரமது காணல். பார்க்கடல் படுத்திருக்கிறவன் யாரு? அந்த வாசுதேவனே மூன்றாக பிரித்து கொண்டு யூகம் சங்கர்ஷண பிரத்யும்ன அனிருத்த ரூபியாய் திருட்டி ஸ்திதி லயத்துக்கு வேண்டுமான மூன்று ரூபத்தை கொண்டு வந்து தான் இது ஒத்தத்தரும் நாலு நாலு பேர் சிருஷ்டிக்கிறானாம். யார் யாரவா? கேசவாய நமஹ, நாராயணாய நமஹ, பன்னிரு நாம பாட்டு அண்ணல் தாள் எடுக்கின்ற அந்த 12 நாமங்களையும் ஒவ்வொரு வியூகமூர்த்தியும் சிருஷ்டிக்கிறார். அதுக்கு என்ன பேரு? வியூகாந்தரங்கள் பேர். துவாதச நாம ஸ்தோத்திரம், பன்னிரு நாம பாட்டு அண்ணல் தாள் அணிவிக்குமேன்னு சொல்றோமே இல்லையோ, இதெல்லாம் வியூகங்கள், வியூகாந்தரங்கள். வியூகம் 4, வியூகாந்தரங்கள் 12, 4 × 3. என்ன வியூகம்? பரவாசுதேவன், சங்கர்ஷண பிரத்யுமன், அனிருத்த வாசுதேவர்கள் 1 3 4, 3 பேரும் வியூகாந்தரங்களை சிருஷ்டிச்சா. அந்த பார்க்கடல் போய் இந்த பரமனடி பாடி பண்ண வேண்டியது என்ன? நெய்யுண்டோம் பாலுண்டோம் அப்படின்னு நம்ம உடம்பு வளர்க்க மாட்டோம். நாள்காலை நீராடி ஆத்தாலையை குளிச்சு மெய்யிட்டெழுதோம், பூஷணங்கள் அதிகமாக பண்ணிக்கொள்ள மாட்டோம். மெய்யிட்டெழுதோம் மலரிட்ட நாமுடையோம் என பகவத் கைங்கரி ஈடுபடுத்தினாலே செய்யாதனை செய்யும், பண்ணக்கூடாத காரியத்தை பண்ணுவோம். அகிருத்தி கிருத்தியகரண கிருத்தியாகரண பகவதாச்சார பாகவதாபச்சாரம்னு சொல்றோம். அந்த மாதிரி மெய்யிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடையோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம். தீக்குறள் அப்படின்னா ஒரு கிரந்தத்தை எடுத்திருந்தா அதுல அர்த்தபஞ்சக விஷயம் இருக்கணும், இது தத்துவ விசாரம் இருக்கணும். அர்த்தபஞ்சக விஷயமும் தத்துவ விசாரம் இல்லாத கிரந்தங்கள் எல்லாம் தீக்குறள் அப்படின்னு. அந்த தீக்குறளை சென்றோதோம், அதெல்லாம் படிக்க மாட்டோம். சரி, நீங்கள் என்ன பண்ண வேண்டியது? ஐயமும் பிச்சையும் ஆந்தரையும் கைகாட்டி கிரகஸ்தாளுக்கு என்ன பிராசஸ்தியம் அப்படின்னா பிரம்மச்சாரிகளுக்கும் பிக்ஷை கொடுக்கணும், சன்னியாசிகளுக்கும் சாப்பாடு போடணும். வந்து கேட்டது என்ன? ஆகையினாலே ஒன்று கையம் என்று ஒன்று பிச்சை என்று பேரு. ஐயமும் பிச்சையும் ஆந்தரையும் கைதான விரலும் காட்டி உய்யுமாறு நீ உய்யும் வகை இருவேன் என்று சொல்லி ஏலோரம்பாவாய். நம்ம நோன்புக்கு எம்பெருமானுடைய நோன்பு வந்து சேர் நோன்புக்காக இந்த தியானத்தை பண்ண வேண்டியது. டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எழுதி சொல்லிருக்கான்னு சொல்லி முடிக்கிறது. ஸோ இது ஆர்க்கடலுள் பெய்யத்தை என்ற பரமனடி பாடி எப்படின்னு எம்பெருமான் பரமபதத்தில் இருக்கிறவன் அவனே வந்து க்ஷீராப்தியிலே படுத்து முத்தொழில்களுக்காக சங்கர்ஷண பத்தியம் அனிருத்த ரூபியாய் அப்புறம் அவளே நான் மூணு மூணு பேர் வியூகாந்தரங்களை பண்ணி, வியூகாந்தரங்கள் ஏது? பன்னிரு நாமப்பாட்டு, கேசவாய நமஹ நாராயணாய நமஹ மாதவாய நமஹ 12 சொல்றோம், அதில் வருதோ இல்லையா பன்னிரு நாமப்பாட்டு. ஸோ ஒத்தத்தரம் மூணு மூணு பேர் சுற்றி இது வியூகாந்தரங்களை சிருஷ்டித்து அந்த எம்பெருமானர்களையும் பிரார்த்தித்து இன்னைக்கு இதுலையும் சொல்றோம். பெருமாளை அர்ச்சனை பண்ணிச்சு இத்தனையும் பேர்ல வந்துடும். அதெல்லாம் சொல்லி பரமனடி பாடி அர்ச்சனை பண்றதே அடிபாடுறது. பண்ண வேண்டியது என்ன? தேக போஷணைக்கு அதிகமான காரியங்களை விட்டு நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாள்காலே நீராடி மெய்யிட்டெழுதோம். இது 6 விஷயம் இருக்கு. பண்ணக்கூடியதாவது பண்ணார் கூடியதாவது நிறைய சொல்லியிருக்கேன். ஆனா இது எந்த ஆங்கிள் பார்க்கணும் அப்படின்னா, நாமுடியோம் செய்யாதனை செய்யோம். அகரணத்தை பண்ணக்கூடாது. அகரணம்னா பண்ண முடியாது. கிருத்தியகரண கிருத்தியா அகரண என்ன பண்ணும்? தீக்குறளை சென்றோதோம். படிப்பிலையும் பகவத் விஷயத்தையும் பாகவத விஷயத்தையும் படிக்கணுமே தவிர இதர விஷயங்களை வேண்டியதில்லை அப்படின்ற. எதுக்கு? எம்பெருமானுடைய கிருபைக்காக. அப்புறம் தானமும் பண்ணணும், பிரம்மச்சாரிகளுக்கும் கொடுக்கணும், பிக்ஷையும் கொடுக்க வேண்டியது. இதெல்லாம் தாத்தா பவதி வானவா அப்படின்றான். அந்த மாதிரி இந்த எல்லாம் நாங்கள் இந்த குணத்தை சேர்த்துன்றது அப்படின்னா அப்பதான் பொழிக்க முடியும், எம்பெருமானை சேர முடியும் என்ற விஷயத்தை திருவழுத்தத்துக்காக இந்த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் பண்ண முன்னுக்கு போகலாம். 5 பாசுரத்து மட்டும் இதே விஷயம் வருது. என்ன? எம்பெருமானை 5 ரூபத்திலையும் பார்த்து அனுபவித்து அவர்தாம் பாகவத விஷயத்துக்கு வர வேண்டிய பகவத் விஷயத்துக்காக 5 பாசுரம், பாகவத விஷயத்துக்காக 10 பாசுரம், அப்புறம் பரிவாரத்துக்காக பரிவார சுப்பிரபாரத்துக்காக 5 பாசுரம், அப்புறம் 21வது பாசுரத்துக்குள்ளே மாறுமிலுடைஞ்சல் வாசகத்துக்கு எம்பெருமானுடைய பேசுறதுக்கு வர. இத்தனையும் பெருமானை எழுப்பி சொல்ல முடியாது, வேற யாழ் ஆழ்வாரும் பண்ணலே அப்படின்றார். ஒரு பெருமானும் ஒரு ஆழ்வாரும் பெருமானை எழுப்புறை, இவ எதுக்குச்சே பெருமானையே எழுப்புறான்றதுனால் ஆண்டாளுக்கு பிராதானியத்தை சொல்லி கைங்கரிய பிரார்த்தனை எல்லாரும் பண்ண வேண்டியது விஷயத்தை சொல்லி முடிக்க முடியாத பாசுரங்கள். ஆகையினாலே வையத்து வாழ்வீர்களே ஆண்டாளுடைய நோன்புக்காக வேண்டும் விஷயத்தை சொல்லுகிறார். விஷயத்தை முடிக்க வேண்டியது. அஸ்மந்திரதமாரம்பாம் யதிசேகரவத்தியமாம் லக்ஷ்மி வல்லவரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.